வணக்கம், நான் உங்கள் amma samayal Meenakshi. இன்றைக்கி என்ன புதுசாக ஒரு இடத்துல பார்க்கில் நிற்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் நகரத்தில் சமத்துவ பொங்கல் எல்லாரும் சேர்ந்து வைக்கிறது. சமத்துவ பொங்கல்னால் என்னன்னு கேட்குறீங்களா? சமமாக எல்லாரும் வேறுபாடு இல்லாமல் நடத்துகிற இந்த பொங்கலுக்கு பேர் தான் சமத்துவ பொங்கல். வாங்க நம்ம பார்க்க போகலாம்.
இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து ஒரு ஆறு மணிக்கே அடுப்பு பற்ற வச்சு பானையெல்லாம் வச்சுட்டோம். ஒரு பானையில் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், இன்னொரு பாங்கல் பானையில் வெண்பொங்கல் செய்ய போகிறோம். எல்லாருமே வந்து இருந்தோம். கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் காலையில் வந்துட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள் கொண்டு வந்து நாங்கள் வந்து எல்லாமே இங்கே வச்சுருக்குறோம். பாருங்கள், ரெண்டு பானை. இந்த ஊரில் பார்த்தி எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் அந்த ரெண்டு பானை வச்சு பொங்கல் வைப்பாங்க. ஒரு பானையில் வெண்பொங்கல், இன்னொரு பானையில் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், இந்த மாதிரி வைப்போம். எல்லாமே ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சுட்டு காலையிலே எந்திரிச்சு வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு கை வந்து அரிசி போட்டுட்டோம். போட்டுகிட்டே இருக்கிறோம். அரிசி எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேருமே கொஞ்சம் கொஞ்சம் அரிசி போட்டுட்ருக்கோம். இப்போ பொங்கல் ரெடி ஆகி ரெடி ஆகிட்டுருக்கு. அதுங்காட்டி இங்கே எல்லாம் வந்து இப்போ கரும்பெல்லாம் வச்சு அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களும் ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பொங்கல் பொங்க போது அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாருமே. பொங்கல் வந்து நல்லா பொங்குதா அப்படின்னு பார்க்கறதுக்காகவே வெயிட் பண்ணிவிட்டு எல்லாரும் நின்றுட்டுருக்கோம். கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இப்படி பெரிய பெரிய பானை வச்சு தான் நம்ம வந்து பொங்கலே பண்ணுவோம். இதை அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பெரிய பானை வச்சு ஒரு ஊர் சேர்ந்து பண்ணுற பொங்கல் இது. ரெடி ஆகிட்டுருக்கு. கரெக்டாக பொங்கல் பொங்கிறதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு நிற்கிறோம்.
எல்லாரும் பொங்கல் பொங்கினோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அந்த பானையை வந்து நல்லா ஒரு துணி வச்சு, ஏன்னா பெரிய பானையாக இருக்கவும் கீழே இறக்கி வைக்க முடியாதுன்றதுனால துணி வச்சு தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிடிக்கிறதுக்காக ரெடி பண்ணுறாங்க ஒருத்தவங்க. இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொன்று பண்ணிகிட்டே இருந்தோம். பானை பாருங்கள் தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மஞ்சள் வச்சுட்டு அடுத்து விபூதி வச்சு குங்குமம் வைக்கிறோம். இந்த மாதிரி கும்பலாக சேர்ந்து செய்யும் போது அதில் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். உண்மையிலேயே அதை அனுபவிக்கும் போது தான் அதில் எவ்வளோ மகிழ்ச்சி இருக்குன்றது தெரியும். இந்த கோலம்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் நைட்டே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். நைட்டு எல்லோரும் லேடிஸ் எல்லாம் சேர்ந்து கோலம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். காலையில் போன உடனே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் மட்டும் வேலை செய்கிறது இல்லாமல் நல் நம்ம வீட்டு எல்லாருமே அந்த நகரில் உள்ள எல்லா ஆண்களுமே எல்லா வேலையும் செஞ்சிட்ருந்தாங்க. இப்போ பிள்ளையார் பிடிச்சிட்ருக்காங்க ஒருத்தவங்க. எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொருத்தருக்கு ஒரு பிள்ளையார் பிடிக்கிறது வழக்கம், ஒரு சிலருக்கு ரெட்டை பிள்ளையார் பிடிக்கிறது வழக்கம். அது நம்ம வழக்க பிரகாரம் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பூ வச்சுட்டு அதுக்கு அருகம்பில்லும் நம்ம வச்சிடலாம் பிள்ளையாருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பானைக்கு மஞ்சள் கொத்து கட்டி கட்டி ஒருத்தவங்க அலங்காரம் பண்ணுறாங்க. அடுத்து கீழே வந்து பூ அலங்காரம். இந்த மாதிரி எல்லாமே ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சிட்டே இருந்தோம். பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒரு விளக்கு நாங்கள் ஏற்றியாச்சு. பிள்ளையாருக்கு ஏற்றுற விளக்கு ஏற்றியாச்சு. குத்து விளக்கெல்லாம் எல்லாரும் வந்தவுடனே ஏற்றலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to the third Pongal celebration. Gives me an immense pleasure to conduct it for the third time. We are very happy to welcome you all. Thank you. So first வந்து நம்ம தீபாராதனை காமிச்சிடலாம். பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பல பல ஈவெண்ட்ஸ் இருக்கு. It makes you an enjoyable and very blissful day. Okay.
இப்போ பாருங்கள், தமிழ்தாய் வாழ்த்து எல்லாரும் சேர்ந்து பாட பாட போகிறோம். குழந்தைங்க வந்து கணபதிக்காக ஒரு பாட்டு பாடுறாங்க. இப்போ பாருங்கள், அடுத்து நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். குத்து விளக்கு எல்லாமே இப்போ எல்லாம் ஏற்றியாச்சு. நம்ம பொங்கல்னாலே விவசாயிங்களுக்காக தான் நம்ம இந்த பண்டிகையை வந்து கொண்டாடுறோம். அது மட்டும் கிடையாது, தமிழ் பண்பாட்டுக்காகவே நம்ம வந்து பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எல்லாமே சின்ன குழந்தைங்களுக்கும் நம்ம இப்போ சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாலே அவங்களும் வந்து நல்லா கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க, பழகிப்பாங்க, சின்ன வயசுலேருந்தே பழகிப்பாங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் உடச்சிட்டு அடுத்து தீபம் அமைச்சிடலாம்.
சூரியனுக்கும் நமஸ்காரம் பண்ணிடலாம். மெயினாக வந்து நம்ம சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணணும். பாருங்கள், இப்போ தீபாராதனை எடுத்துகிட்டு வராங்க. எல்லாருக்கும் வந்து எல்லாருமே வாங்கிக்கிறாங்க. இது முடித்த உடனே நிறைய வந்து லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே வந்து டான்ஸ்லாம் பண்ண போகிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல்னாலே கும்மி கும்மி அடிக்கிற ஒரு விசேஷம் வந்து நடக்கும். கிராமத்தில் எல்லாமே அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ அதுக்கு தான் எல்லாரும் ரெடி ஆகிட்டுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக வந்து ஜாயின் பண்ணி பெரிய ரவுண்டு போட்டு சூப்பராக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன குழந்தையிலேருந்து ந நடு வயசுலேருந்து ரொம்ப வயசானவங்க வரைக்குமே இதில் வந்து எல்லாரும் கலந்து கும்மி சூப்பராக அடித்தாங்க. நடுப்புற பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க பாருங்கள் எங்களுக்கு எப்படி அடிக்கணும் அதெல்லாம் வந்து சொல்லி தருவாங்க. நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நடுப்புற நின்று எப்படியெல்லாம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தடுத்த ஸ்டெப்பு அவங்க தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நாங்கள் எல்லாருமே செஞ்சோம். இங்கே பாருங்கள், சின்ன குழந்தைங்க நாங்கள் அங்கே பண்ணிகிட்ருக்கிற நேரம் குழந்தைங்க கொண்டு வந்து இங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் நம்ம பழகுற பழக்கம் தான் அந்த குழந்தைங்களுக்கு அப்படியே மனசில் பதிஞ்சிரும். அவங்க அழகாக பாருங்கள், வீடு வச்சு பானை வச்சு கரும்பு வச்சு ஒரு சைடு அவங்க பாட்டுன்னு அவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ சின்ன குழந்தைங்க பசங்க வந்து இப்போ டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன மச்சான் பாட்டுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், அந்த அந்த டைமுக்கு கரெக்டாக அந்த பசங்க என்ட்ரி ஆகி ரொம்ப அழகாக ஆடினாங்க. செம்மையாக அவங்க போடுற ஆட்டத்தை பாருங்கள். அங்கே பாருங்கள், ஒரு சின்ன குழந்தை க்யூட்டாக நின்று ஓரமாக நின்று ஆடிட்டுருக்குறாங்க அந்த அம்மா. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் லேடிஸ் எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல்னாலே மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் இதெல்லாமே இருக்கணும். அதுதான் பொங்கலாக இருக்கும். அப்படி இருக்கிறதா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் ஜல்லிக்கட்டு, எல்லாத்த விட ஜல்லிக்கட்டு வந்து இன்னும் விசேஷம். நம்ம கிராமத்து சைட் போனோம்னா அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிலம்பாட்டம். எங்கள் ஊர் ஆண்கள் எல்லாருமே சிலம்பாட்டம் ஆடுறாங்க. இதெல்லாம் நம்ம கிராமத்து சைடு போனால் தான் பார்க்க முடியும். சென்னையில் ரொம்ப கம்மி தான், எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து இங்கே சென்னையில் பண்ணுற தொட்டு இது அப்படியே எங் எங்கள் நகரத்தில் இது நடந்த தொட்டு இது அப்படியே உங்களுக்கும் நம்ம எடுத்து காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு உங்களுக்காக போடலான்னு எடுத்தேன். இப்போ இதை பார்க்கும்போதே உங்களுக்கும் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்டிங் நல்லா வரும், இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் அவங்க எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதை வந்து ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நீங்கள் ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இதுவெல்லாம் இன்னும் கொஞ்சம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ அடுத்து மணி ஒம்போதரை ஆயிடுச்சு. சரி, பிள்ளைங்களுக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு இப்போ வந்து சாப்பிட போகிறோம். எல்லாம் சாப்பிட்டு முடித்தோடனே இதுக்கு அடுத்தும் இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. அந்த பொங்கல், sambar, சக்கரை பொங்கல், சட்னி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இப்போ குழந்தைங்க வந்து கயிறு இழுக்கிற விளையாட்டு இதெல்லாம் வந்து நம்ம சென்னையில் நிறைய இடத்துல கிடையவே கிடையாது. இதெல்லாம் பழைய காலத்தில் உள்ள இந்த விளையாட்டு, பம்பரம், கயிறு இழுக்கிறது, சிப்பிங், இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் இப்போ விளையாடுறதே ரொம்ப கம்மி தான். பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இழுத்துட்ருக்காங்க. அந்த பக்கம் கேர்ள்ஸு, இந்த பக்கம் குட்டி குட்டி ஆம்பளை பசங்க. பாருங்கள், அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆம்பளை பிள்ளைங்க. ரெண்டு பேருமே சூப்பராக இழுத்து விளையாடிட்டு இருக்காங்க. பாருங்கள், கடைசியில் நம்ம பொம்பளை பிள்ளைங்க தான் ஜெயித்தாங்க. பொம்பளை பிள்ளைங்க ஜெயிச்சிட்டாங்க பாருங்கள். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அடுத்து வரப்போகிற இதுவில் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த சீன் உங்களுக்கு. நல்லா சிரிச்சிங்களா எல்லாரும்? பாருங்கள், எல்லாருமே எப்படி சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ கரும்பு கரும்பு உடச்சி எல்லார் கையிலையும் கொடுத்து யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றா அப்படின்ற போட்டி. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு கரும்பு சாப்பிடவே தெரியாது. நம்ம கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டு கொடுத்தா தான் சாப்பிட தெரியும். இந்த மாதிரி போட்டியெல்லாம் வைக்கும் போது இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து அவங்க சாப்பிட பழகிப்பாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. லேடி லேடிஸு ஜென்ஸு பார்த்திங்கன்னா சின்ன பசங்க, பொம்பளை பிள்ளைங்க எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான இது என்னன்னு கேட்டிங்கன்னா உரி அடிக்க போகிறது. இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே அடித்தாங்க. இப்போ பாருங்கள், அந்த தம்பி வந்து உரி அடிக்க போகிறாப்புல. இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கிராமத்து சைடு இது வந்து ஒரு சில ஊரில் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பண்ணுவாங்க, ஒரு சில ஊரில் காணும் பொங்கல் அன்னைக்கு பண்ணுவாங்க, ஒரு சில ஊரில் தை பொங்கல் அன்னைக்கு பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் வந்து மாறும். அடித்த உடனே ஒரே சந்தோஷம் அந்த குழந்தைங்களுக்கு. பாருங்கள், அடுத்து எல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்கள்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பாருங்கள், இதே மாதிரி நான் வந்து இப்போ சென்னையில் நடந்த இந்த வீடியோவை உங்களுக்காக பொங்கல் வந்து நல்லா சூப்பராக கொண்டாடணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். அடுத்து நான் இப்போ கிராமத்துக்கு போகிறேன். அங்கே நடக்கிற எல்லாத்தையும் எடுத்து அடுத்து வரப்போகிற வீடியோக்களில் உங்களுக்கு போடுறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். பத்து பேர் கூடுற ஒரு இடத்துல தான் வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். நம்ம பாட்டுன்னு வீட்டில் இருந்தோம்னா எந்த சந்தோஷமும் இருக்காது. அது இல்லாமல் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி சில இடங்களுக்கு போய் இப்படி கலந்து பண்ணும்போது மனசு வந்து ரொம்ப ஈஸியாகிடும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் நகரத்து ஜனங்களை கூப்பிட்டுக்கிட்டு, உங்கள் இல்லை சொந்த பந்தத்தை கூப்பிட்டுக்கிட்டு. உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சிறப்பாக பொங்கல் கொண்டாடுங்க. அடுத்து என்னோடய வீடியோ இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கிராமத்து வீடியோ.